Hello friends, welcome to Vedasview. பொதுவாக வந்து இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படின்னு எல்லாராலும் பிரபலமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாளை நீங்கள் சிறப்பாக இன்றைக்கி தொடங்கி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நாளில் எத்தனை பேர் தங்கம் வாங்குனீங்க? யாரெல்லாம் வெள்ளி வாங்குனீங்க? உப்பு, மஞ்சள், குங்குமம், எலுமிச்சங்கனி, நெல்லிக்கனி இப்படி இதெல்லாம் வாங்கினது யார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என் வீட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த கல் உப்பு பாக்கெட் தான் இன்றைக்கி பிரித்து நான் வந்து உப்பு பாத்திரத்தில் கொட்டி வச்சுருக்கேன். சரி, நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த பொருளில் எதை வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கடையில் போய் காசு கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும் இல்லையா? ஆனால் நீங்கள் காசு கொடுக்காமலேயே கடவுள் உங்களுக்கு ஒவ்வொரு நொடி பொழுதுமே ஒரு அக்ஷயத்தை வந்து கொடுத்துட்ருக்கார். அந்த அக்ஷயம் என்ன? இந்த அக்ஷயத்தை நம்ம வாங்கணும்னா நமக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த அக்ஷயம் நமக்கு வந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், மனம் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம தியானம் செய்யணும், நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனையோடு நம்ம இருக்கணும், நல்ல உணவு வகைகளை வந்து சாப்பிடணும். பொதுவாக சொல்லப்போனால் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போதான் கடவுள் நமக்கு அந்த அக்ஷயத்தை கொடுப்பார். அப்படி என்ன அக்ஷயம் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நொடி பொழுது நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த நொடி பொழுது நமக்கு நாம பார்க்க, நம்ம அனுபவிக்க நமக்கு கொடுக்குற அக்ஷயம் என்ன அப்படின்னா அந்த பிராணன் தான், நம்மளோட உயிர் தான். அந்த உயிரை வந்து ஒவ்வொரு நொடியும் நமக்கு கடவுள் கொடுக்கறதுனாலதான் நம்ம எல்லாமே நம்மளால செய்ய முடியுது. யோசிச்சு பாருங்க, நாம நினைச்சா வந்து சுவாசிக்கிறோம், நம்ம அந்த எப்படி காத்து உள்ள போகுது, எப்படி காத்து வெளியே வருது, இதை நாம வந்து கண்டிப்பா இயக்கிறதே கிடையாது. நம்ம அறியாம ஏதோ ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துட்டே இருக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சியை நடத்துறது யாரு, இதை தொடர்ந்து செய்யறது யாரு, இப்படி பல கேள்விகள் நமக்கு உள்ள வந்தாலும் இந்த பிராணன் அப்படின்றது ஓடிட்டு தான் இருக்கு. இதுதான் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அக்ஷயம். இந்த ஒரு அக்ஷயம் இருந்தா நம்ம லைஃப்ல இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல்ல அந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம என்னைக்கு வேணா நம்மளால வாங்க முடியும். முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாமே கடவுள் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஆனா அதை வந்து நாம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு நம்ம கையில வந்து இருக்கு. இன்னைக்கு இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல நினைச்ச ஒரு முக்கியமான தகவல் இதுதான். என்னதான் அக்ஷயம் இருந்தாலும், அக்ஷயம் நிறைய பணம், வெள்ளி, காசு எல்லாத்தையும் கடவுள் அள்ளி கொடுத்தாலும் அதை வாங்கறதுக்கு நாம உயிரோட இருக்கணும். நாம உயிரோட இருக்கணும். அந்த உயிர் மட்டும்தான் கடவுள் நமக்கு கொடுத்த அக்ஷயமா நம்ம வந்து நினைக்கணும். அந்த உயிர் வந்து நம்ம உயிரோட நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆரோக்கியம் அப்படின்றது நமக்கு ரொம்ப வந்து முக்கியம். ஆரோக்கியம் வந்து நம்ம உடல் அளவுல மட்டும் கிடையாது, மனதளவுலையும் ரொம்பவே நமக்கு தேவைப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க அக்ஷயம்னா கடவுள் வந்து கொடுக்குற உயிர் தானே அக்ஷயம் சொல்லி சொல்றீங்களே, உயிர் வந்து எப்படி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் பிரிய தானே போகுது, இது எப்படி நம்ம அக்ஷயமா எடுத்துக்கலாம்? அக்ஷயம்னா அல்ல அல்ல வந்துட்டே இருக்கும் இல்லையா? நீங்க சொல்ற உயிர் வந்து என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் பிரிய தானே போகுது, அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பதில் என்கிட்ட இருக்க ஒரு சின்ன பதில் இவ்வளவுதான். என்னன்னா, நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது கண்டிப்பா என்னைக்கு இருந்தாலும் உயிர் பிரியதான் போகுது. ஆனா நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது நாம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், தானங்கள், தர்மங்கள் ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப வந்து நீ அள்ளி அள்ளி கொடுத்தாதான் தானம், அள்ளி அள்ளி கொடுத்தாதான் தர்மம் அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பா அது தர்மம் தான். ஆனா அதையும் தாண்டி உங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கல்வியை வந்து நம்ம மத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருதுன்னா மத்தவங்களுக்கு அதை வந்து சொல்லி கொடுக்கலாம். இல்ல ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறுதலா நீங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கூட தர்மமா தான் இந்த காலத்துல வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அதை சொல்றதுக்கு கூட இன்னைக்கு வந்து ஆள் கிடையாது. மனிதாபிமானம் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. அதை வந்து நீங்க அடுத்தவங்களுக்கு வந்து அந்த தன்னம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை நீங்க எடுத்து சொல்றீங்க அப்படின்னா அது கூட வந்து தர்மம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்துல. சரி, இப்போ இந்த நீங்க உயிரோடு இருக்கும் பொழுது இவ்வளவு நல்ல விஷயங்கள் நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் உயிர் பிரியதான் போகுது. பிரியற உயிர் வந்து ஆரோக்கியமா பிரியும், ரொம்ப துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு பிரியவே பிரியாது. ரொம்ப வந்து சுலபமா வந்து கடவுள் வந்து கூட்டிட்டு போவாரு. அதே மாதிரி நீங்க நாம வந்து செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தினோட அடிப்படையில தான் வந்து கண்டிப்பா எல்லாமே வந்து பிரிக்கப்படுது. அடுத்த ஜென்மம் நம்ம உருவாகிறதோ என்னமோ இப்படி பல விஷயங்கள் வந்து நமக்கு மீறிய பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அந்த உயிர் பிரிஞ்சாலும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அக்ஷயம் அப்படின்றது நீங்க செய்யக்கூடிய தான தர்மத்தினுடைய பலனா இறைவனை போய் சேர்றது மட்டும்தான். இது சொர்க்கம், அப்படியே சொர்க்கம் ஒண்ணு இருக்கு, நரகம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது, நமக்கு அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாவும் தெரியாது. ஆனா கண்டிப்பா இந்த உயிர் பிரிஞ்சது அப்படின்னா பிரியும் பொழுதும் பிரிஞ்ச பின்னாடியும் துன்பப்படாம அந்த ஆன்மா வந்து இறைவனை வந்து அடைய முடியும். அதுதான் வந்து அக்ஷயம். அது என்னைக்காவது குறையுமாங்க? அது அல்ல அல்ல வந்துட்டு தானே இருக்கும். என்னைக்கு இருந்தாலும் இறைவன் கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தை ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிறது அந்த பேரறிவு பேராற்றல் மட்டும்தான். அதோடு நம்ம போய் ஒண்ணுக்கு ஒன்னோட ஒன்னா போய் ஐக்கியப்பட்டுருவோம். இதை விட அக்ஷயம் நமக்கு என்ன வேணும்? நன்றி, வணக்கம்.